Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய terukoothu nadagam, இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
முத்தமிட்டாயன் முளையில போற்றி முழுமனதனுடைய பந்த மலர் காட்சி முழு மனதனுடைய பந்த மலர் காட்சி அன்னையே வாழ்க. வல்லமை கொண்ட வள்ளல மாறி
குறையாமல் உரை ஒன்று வைத்தேன், குறையாமல் உரை ஒன்று வைத்தேன், குவளை மலர்ந்தே தந்திட்டேன், குறையாதி
வாழ்க வாழ்க.
வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யான் எனதென்றவரை கூத்தாட்டுவானாய் நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவோமே. அங்கிருக்கும் எம்பெருமான் இங்கிருக்கும் அனைத்து மக்களையும் காக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். வானோக்கி வாழும் உலகளா மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி என்றபடி உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவர் தொழுதுண்டு பின் செல்பவர். உழவன் கொண்டவளையே மன்னன் செங்கோல் கொண்டு அரசாட்சி புரிமுடியார். அப்பேற்பட்ட உழவ பெருங்குடி மக்களுக்கு உறுதுணையாயிருந்து இந்த மதிவதனாவ நாட்டை சத்தியம் என்னும் செங்கோலை தாங்கி சாத்தம் என்னும் சிம்மாசனத்தில் அமர்ந்து சக்கர நெரு என்று மக்களுக்கு யாதொரு குறையும் இல்லாமல் மிக்க போராடி கொண்டு வருகிறேன். நாய் அன்பே,
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
வாய் மன்னவர், வாய் மன்னவர், வாய் மன்னவர், வாழ்கவே வாழ்கவே வாழ்கவே. ஐயா காவாலான் வணக்கம்.
தாய் அன்பே, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று என் உளமாற
இரு இருங்க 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 இருங்க. ஐயோ ஐயோ, மன்னர் நாற்காலி காம என்னப்பா அது? ஒரு நாட்டு மன்னருக்கு நாற்காலி இல்லையா?
இதுக்கே இவ்வளோ சண்டை, இந்த நாற்காலியே இவ்வளோ சண்டை.
என்ன நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று என் உளமாற நலமோடு இருக்கணும்.
ஆ ஆ நல்லா இருக்குறீங்க. ஆட நாற்காலிக்கிறீங்க, ஆறு ஏக்கர் ஆகுதுங்க.
அப்படியா?
ஏறு ஓட்டுக்கு ஆள் இல்லை. வரியா?
டேய், ஏறு ஓட்ட ஆள் இல்லையா?
உனக்கு பிரியாணி போடுறேங்க, இல்ல குசுக்கா?
சீச்சி, ஏ விளங்காதவனே, அசைவத்துக்கு போ, சைவத்துக்கு வா.
சூப்பரு. ஐயா அசைவத்து போனா உடம்பு ஒல்லி ஆயிடுது.
ம்,
கட்சி ஈஸி.
ஈசி ஈசி, எத்தனை நாள் ஈசிக்கிறீப்பா?
பத்து பேர் அடிக்கலாம் தெரியுமா?
சரி விடு.
ஆ
அதிகாலை எழுந்து எனக்கு முன்ன வர வேண்டியதானே.
ஆமா,
இன்று மட்டும் என்ன காலத்தை கண்டா சிரிக்கிற?
நான் வயசுக்கு வந்துட்டேன்.
ஆண் மகன் வயது வரான், என்னடா சொல்ற?
ஆமா, எங்க அம்மா சொன்னாங்க, டபையா நீ வயசுக்கு வந்துட்டுடா அப்படின்னு சொன்னாங்க.
ஓஹோ,
சரி பரவாயில்லம்மா, நான் வயசுக்கு வந்தா என்ன இது விட்டுத்தாலுமான்னு.
சரி.
டபையா காலகாலத்தை பண்ணிக்கிடான்றாங்க.
என்னத்த பண்ணிக்கிறான்?
தெரியல என்ன பண்ணிடா பண்ணிக்கிடான்றாங்க.
அடடே, ஒரு மகனுக்கு திருமண வயதாகி விட்டால் ஒரு திருமணத்தை முடித்து விட்டார், ஒரு கால் கட்டணம் ஒன்று இருக்கு.
ஆ ஆ அதுதான். நான் வைக்கிறீங்களா? ஆ சரி சரி, மேலே அங்கே.
அவர் திரும்ப வா, இந்த பக்கம்
ஆ வை, அப்படித்தான் வையா.
இப்படி இப்படி.
இப்படி வேணும்.
ஹலோ தம்பி, இந்த பக்கம்.
இப்போ திரும்பி அந்த கம்பத்துக்கா சாட்சி வை. இப்போ இப்படி பார்த்தா அப்படி வைப்பா. ஆ வை வை, அந்த கல் அங்கே வை. ஆ மால் போடு. இது எடுத்து கீழே வை. நான் பனியில் நனையாத மாதிரி வைங்க. ஆ கீழே கீழே வை, கீழே வை. ஆ வலிக்கு எடுத்து போய் வைமா. ஏடு ஏடு, வெத்தலை பாக்கு எடுத்துக்கணும். தட்சன் நூறு நூறுரூவா வையா. என்ன அப்படியே வச்சு போறா? அது வேறு இது வேறு. பதினா வெத்தலை பாக்கு எடுத்துனுவா. ஆ உள்ளே வைமா, உள்ளே வைமா. காற்றுல நின்றுட்டு போகுது. ஆ அவ்வளோதான். அப்பப்போ பார்த்துக்கின்னு எண்ணெய் விட்டுக்கின்னு இருக்கேன். ஆ அப்பப்போ பார்த்து பார்த்து எண்ணெய் விட்டுக்கின்னு இருக்கேன். சரி, யாருன்னா ஊற்றுற ஏற்றுங்க, இல்லைன்னா நான் தான் எனக்கு ஊற்றுறேன், விடுங்கம்மா. ஆ என்ன பெரிய பிரச்சனை ஆகுது என்னவா இது? நான் ஊற்ற மாட்டேனா இருங்க. ஆ அது பார்த்துக்கலாம் அன்றைக்கி ஒரு கை. எங்கள் அம்மா சொன்னாங்க பண்ணிடா பண்ணிடான்னு.
சரி
சரி பரவாயில்ல, ஏதோ அம்மா சொல்லிட்டாங்களே, அந்த கல்யாணத்தை பண்ணி தான் பார்க்கலாம், என்ன தான் நடு ஏத்தானு பார்த்துடலாம், அவன் கல்யாணம் பண்ணுறானே அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன்.
அப்படின்னு பண்ணி பார்த்தா தான் தெரியும்.
நானும் எங்கள் அம்மா பொண்ணு பார்க்க கிளம்பிட்டோம்.
எங்கடா போறீங்க?
நேரமா பொண்ணு பார்த்துட்டோம்.
எங்க பார்த்தீங்க?
பொண்ணு யார் தெரியுமா?
யாரு?
எங்க அண்ணன் வீட்டு பொண்ணு. ஐயோ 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 ஐயோ, ஏங்க என்ன அவுத்தர் கோடிக்கு மாதிரி அடிக்கிறா?
விளங் விளங்காதவன் விளங்காதவன். அண்ணன் மனையோட கல்யாணம் பண்ணுவான். ஏண்டா
சுட்டு கொள்ளாங்க, உக்காருங்க.
அண்ணன் மனையோட கல்யாணம் பண்ணுவான்?
Sit down please, come on, sit down.
ஒழுங்கா
ஏங்க அண்ணன் பொண்ணு எவனா பாப்பானா? லூசா நீ வேற.
அததான் அததான் கேட்டேன்.
நாங்க ரெட்டில போக கூடாது, ஒத்தையில போனோம்.
அடடே,
அப்படிங்க அண்ணன் மட்டும் போனோம் தள்ளின்னு நேரா நான் சனிக்கு போறேன்.
அண்ணன் மகளை அழைத்துக் கொண்டு சென்னை.
அதை தான் நான் சொன்னேன், சென்னைக்கு போறேன்னு.
சென்னைக்கு இல்லடா, சென்னை.
எங்க பேலான்னாரு ஒரு வார்த்தைகள், நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போனோம்.
சரி விடு, சரி விடு.
போய் நேராக போய் பொண்ணை பார்த்துட்டோம்.
பார்த்துட்டியா எப்படி?
சூப்பர் பிகர், அருமையாகிறா. இந்த பக்கம் சிலுக்கு, அந்த பக்கம் அனுராதா, மொத்தத்தில் ஒரு நக்குமா.
சிலுக்கு அனுராதா நக்குமா இல்லடா, நக்மா
ஆ சொல்லிட்டு எங்க அம்மா கிட்ட, அம்மா கட்டினா அந்த பொண்ணு தான் கட்டுவேன், இல்லை நான் தூக்கு மாட்டி செத்துருவேன்னு.
அப்படின்னு அப்படின்னு
எங்க அம்மா சொன்னாங்க, இந்த பொண்ணையே கட்டி வைக்கிறேன்னு சொன்னாங்க. அம்மா இன்னைக்கே நிச்சயதார்த்தம், இன்னைக்கே முதலிரவு, இன்னைக்கே கல்யாணம்ட்டேன்.
விளங்காதவனே. சென்னை நீண்ட தூர பயணம்.
ஆமா.
அங்கு முதலிரவு எப்படி பண்ணுவ?
ஆ ஏங்க என்னங்க பேசுற, என்ன பேசுற, காலம் கெட்டு போய்க்குது.
நிச்சயம் பண்ணலாம். நிச்சயம் பண்ண பிறகு கல்யாணம் பண்ணி முதலிரவு. யா
நான் நிச்சயதார்த்தம் பண்ணிட்டு வந்துடும், வேற எவனா தள்ளி போடுறான். அதனால தான் முதல்ல கடையா லேடு, அப்புறமேட்டு மற்ற வேலையை பார்த்துக்கலாம்.
டேய்.